மூன்று முதல் இருபத்தி ஆறாம் வசனங்கள் அப்பொழுது இயேசு தம்முடைய சேஷர்களை நோக்கி ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் அவருடைய சேஷர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு அப்படியானால் யார் ரச்சிக்கப்படக்கூடும் என்றார்கள் இயேசு அவர்களை பார்த்து மனுஷரால் இது கூடாததுதான் தேவனாலே எல்லாம் கூடும் என்றார்